யாரும் பார்க்காம தான ஜோம் பண்ணீங்க யாரும் பார்க்காம தானே முழங்கால் படிக்கிட்டீங்க யாரும் கண்ணீரை பார்க்க கூடாதான பெட்ரூம்ல தாழ் போட்டீங்க கிச்சன்ல யாரும் பார்க்க கூடாதான ஸ்கிரீன மூடிங்க விசிலோட சத்தத்தோடு சேர்ந்து அலுவலகம் கேட்டுச்சுல பாத்ரூம் டேப்ப ஓபன் பண்ணிட்டு அழுதிங்கல்ல சத்தத்தை யாரும் கேட்க கூடாது தலகாரிய பொத்திட்டு அழுது இருக்கிறீங்கல்ல வாசப்படியில் உங்க கணவன் அனுப்பி விட்டுட்டு மறுபடியும் திரும்பி தாழ் போட்டு வந்து நிறைய ஆண்கள் நம்ம வாகனத்துல போகும்போது போது வீட்டை விட்டு தூரமா இருக்கும் போது மனசுக்குள்ள எப்படி பீஸ் கட்ட போற எப்படி என் குடும்பத்தை கரை சேர்த்த போற எப்படி கேவலப்படுத்தின வாசல்குள்ள அந்த கல்யாணத்துல கேவலப்படுத்தினாங்க அந்த காதல கேவலப்படுத்தினாங்க என் சபைக்குள்ளையும் கேவலப்படுத்தினாங்க எப்படி எங்கெல்லாம் உயர்ந்து காட்ட போறேன்னு யாருக்கும் தெரியாம தான் இருந்தீங்க தெரியாத உங்களை ஏசு அறிந்தபடியா எல்லாரும் அறிந்த கட்டரான மேன்மை உள்ள காரியமாய் கத்த யாராவத்தையும் கொண்டு உன்னை வெளிய கொண்டு வர வைக்க முடியும் யாரும் அறியாது கொப்பேறி மறக்க வச்சு ஒரு ஊரையே காப்பாத்த முடியும்னா யாரும் அறியாம சவிச்ச உச்சவம் யாரும் அறியாம வடித்த உன் கண்ணீரை எஸ் வெளியே கொண்டு வந்து புத்தரை